தேர்ட்டி ருபீஸ் தான்.
Pouch
ம்
Spiderman pouch இருந்துச்சுன்னா அதுவும் வாங்கிக்கிறேன்.
Just fifty five rupees. இது வந்து ஹேங் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ரெண்டு
இங்கே ஃபுல்லாகவே plastic items and ஆமாம், இங்கே ஃபுல்லாகவே plastic items தான் இருக்குது.
மேலே முன்னாடி
இந்த ட்ரேலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரே நைன்ட்டி செவன் ருபீஸ் தான்.
ரொம்ப சின்னது.
இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். இருங்க காட்டுறேன். ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயே சைஸஸ் இருக்குது. இதை விட பெருசு இருக்குது, சின்னது இருக்குது, அந்த மாதிரி நிறைய சைஸஸ் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் ரொம்ப சைஸஸ்லாம் இருக்கு.
நிறைய சைஸஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரியும் இருக்குது. எல்லா ஷேப்ஸ்லையும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீ. இதுவும் one fifty one fifty six rupees. நம்ம ரவுண்ட் பார்த்தோம்ல, அதே மாதிரி இது வந்து எல்லாமே நல்லா திக்கான நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் டேபிளில் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். Sixty five rupees. இது அதே மாதிரி தான், டிசைன்ஸ் வேறு வேறு டிசைன்ஸில் இருக்குது. இது கொஞ்சம் திக்னஸ் இல்லை, லைட்டாக இருக்குது. பட் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ். அதே மாதிரி பாஸ்கெட்லேயே வந்து ஹேண்டில் வச்ச மாதிரி பாஸ்கெட் இருக்குங்க. அது எயிட்டி ருபீஸா இது. அதிலே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே பாஸ்கெட்ஸ் தான். இந்த ரோ ஃபுல்லாக பாஸ்கெட்ஸ் தான் இருக்குது. ஃபுல்லாகவே வேறு வேறு டிசைன்ஸு, மாடல்ஸு, வேறு வேறு மாடல்ஸில் இருக்குது, வேறு வேறு சைஸஸ்லையும் இருக்குது. இது வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ். இதுவும் ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கு எல்லாமே அழகாக இருக்குது. இதுவும் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்ஸ் இருக்குது. பேக்கிங்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெஷர்மெண்ட் கப்ஸு. இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா hundred and ten rupees. Five pieces of measuring cups இருக்குது அதில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பீசஸ் இருக்குது. செவன்ட்டி எம்எல்ஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து one ten rupees, hundred and ten rupees. இது வந்து sixty rupees. Mini rectangle storage containers. இது பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ். இது வந்து மாவெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆட்டா ஸ்கூப் தான் போட்டிருக்காங்களே, டுவெண்ட்டி ருபீஸாக. இந்த மாதிரி plastic items வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. எல்லா சைஸஸும் இருக்குது. கலர்ஸும் நிறையா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டெய்னர்ஸ் இருக்குது. ஸ்டெய்னர்ஸில் வந்து இந்த பெரிய ஸ்டெய்னரே டுவெண்ட்டி செவன் ருபீஸ் தான். எல்லா டைப் ஆஃப் ஸ்டெய்னர்ஸும் இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்ஸ் இருக்குது. இது வந்து லிட் மூடியோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ, ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான் இந்த பேஸ்கெட். க்யூட்டாக இருக்குது, ஹேண்டிலோடு இருக்குது. இது வந்து அப்படி க்ளோஸ் லாக் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த பேஸ்கெட்ஸ். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். அதிலே சைஸஸ் வந்து பெருசும் இருக்குது, இதை விட பெருசும் இருக்குது. எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். நல்லா திக்கான குவாலிட்டியில் தான் இருக்குது. ரொம்ப தின்னாலாம் இல்லை, நல்லா திக்காக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபுல்லாகவே இங்கே பேஸ்கெட்ஸ் தான் இருக்குது. மூடி போட்ட மாதிரி பேஸ்கெட்ஸு. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கூடை, அது மேலே வந்து இந்த மாதிரி நெட்டடில் வந்து க்ளோஸ்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் not five.
இது இன்னொரு
இதுலேயே சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இந்த பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸு. ஹேண்டிலோடு இருக்குது. நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கும் சரி, குவாலிட்டியும் சரி. அண்ட் கிச்சனில் அந்த ரேக்ஸ் இருக்குது. அது வந்து தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி போட்டிருக்காங்க. லாஸ்ட் ஒன் அதில் வந்து ஃபோர் லேயர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸும் நிறைய இருக்குது இங்கே. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸு லாக்கோடு இருக்குது. அண்ட் மூடி இதுலேயே வந்து சைஸஸ் வந்து அதுலேயே வந்து நிறைய சைஸஸ் வச்சுருக்காங்க. பெருசு வரைக்கும் இருக்குது. அண்ட் கலர்ஸும் அதுலேயே அவைலபிள் தான். இந்த இருக்கு பாருங்கள் கலர்ஸ் அதே தான். அது வந்து டூ ஃபிஃப்டி ஃபைவ், இது வந்து டூ not five. இது கலர், அது ஒயிட்டு. அதை தவிர்த்து ரெண்டுமே ஒரே மாதிரி plastic தான் இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸு. இதிலே பெரிய சைஸஸும் இருக்குது. அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிச்சன் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் இருக்குது. பெரிய பெரிய சைஸஸும் இருக்குது, சின்னதும் இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் பெருசு. இந்த ஜார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா two hundred, hundred rupees, hundred and five rupees, hundred and fifty five rupees. பெரிய ஜார்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி rupees. இது ஃபுல்லாகவே கண்டெய்னர்ஸ் தாங்க இருக்குது. ஃபுல்லாகவே கண்டெய்னர்ஸ் தான். ஒரு கண்டெய்னர்ஸ் ஒரு ரேஞ்சில் வருது. அண்ட் செட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. த்ரீ செட்ஸு, ஃபைவ் செட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து கிச் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இது. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. இது வந்து நம்ம எக்கு ப்ளேஸ் பண்ணுறது த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குன்னா பதினெட்டு முட்டை வைக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. அதில் சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. எல்லாமே ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் தாங்க இதெல்லாம். கிச் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். இங்கேயும் வந்து கண்டெய்னர்ஸ் இருக்குது. இந்த பாஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு ட்ரெஸ்ஸஸ் வைக்கிற மாதிரி அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லிட்டெல்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இது வந்து த்ரீ நைன்ட்டி ருபீஸ் தான். அதிலே கலர்ஸ் கூட இருக்குது. அதுலேயே சின்னதும் இருக்குது, பெருசு இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குங்க. இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பிளாஸ்டிக் தான் இது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. அதுலேயே வந்து ஷேப் வேறு இது. இது வந்து சேம் அதே தாங்க, டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப் பாஸ்கெட் லிட்டோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் இதோட காஸ்ட்டு. உள்ள ஒரு பாஸ்கெட் உள்ளேயே ஒரு ட்ரே மாதிரி இருக்குது. அதையும் நீங்கள் ரிமூவ் எடுத்துக்கலாம். அது மேலே ப்ளேஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான். அதிலே கலர்ஸும் இருக்குது.
Three hundred rupees இந்த ட்ரே. இதில் வந்து குட்டீஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா செம குவாலிட்டி, நல்லா திக்காக இருக்குது. அதுவும் அதே four hundred and ten rupees. அதிலே மினி சின்னது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ். எல்லாமே ரொம்ப அழகாக க்யூட்டாக சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. என்ன கலர்ஸ் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு கலர்ஸும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் லிட்டோட கொடுத்துருக்காங்க. செவன்ட்டி செவன். பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற மிக்சிங் பவுல்ஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ். அதில் வந்து த்ரீ செட்ஸ் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு இது. போர்டு எவ்வளோ தெரியுமா? இது two twenty rupees, two thirty rupees,
Two twenty five
one ninety rupees.
இல்லைம்மா, இவ்வளோ கொஞ்ச நேரம்.
What is that?
இங்கே.